ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் பதிமூணாம் தேதி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த ஒரு சீன் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் விஜய் நிவினோட சீனு. இந்த ஒரு சீனுக்காக யாரெல்லாம் வெயிட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சூப்பரான ஒரு ஆர்கியூமெண்ட் ஸ்டார்ட் ஆகுது ரெண்டு பேருக்குள்ளார. இந்த பக்கம் விஜய், அந்த பக்கம் நிவின். பேசுங்க தம்பி பேசுங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து இருக்குது. அப்போ வந்து விஜய் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு நிவின்ட்ட. இந்த மாதிரி யமுனா விஷயமா தான் உங்ககிட்ட வந்து நான் பேச வந்தேன். யமுனா வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு, உங்கள் மேலே உயிரையே வச்சுருக்கா, நீங்கள் இல்லைன்னா எதுவுமே இல்லைன்ற ஸ்டேட்டில் வந்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே வந்து நிவின் வந்து சொல்கிறாரு, ஓகே எல்லாமே ரைட்டு தான், ஆனால் என் மனசில் என்ன இருக்குது அப்படின்றது எதுவுமே தெரியாத மாதிரி எப்படி உங்களால் இப்படி பேச முடியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு நிவின். விஜயும் ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து டைவர்ட் பண்ணுற மாதிரியே பேசிகிட்டு இருக்காப்படி. தலைவன் வந்து காவேரி பேச்சே வரக்கூடாது, காவேரி பேச்சே நடுவில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் யமுனாவை பற்றி பேசுகிறதுக்கு என்னென்னவோ ட்ரை பண்ணுறாரு. நல்ல பொண்ணு அப்படின்ற மாதிரிலாம் எல்லாமே ஓகே தான், ஆனால் நான் எந்த எதுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றது தெரிஞ்சு தெரிஞ்சு நீங்கள் இப்படி பேசுகிறது ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ல, சரி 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 ஓகே ஓகே, இப்போ நான் ஒரு விஷயத்தை வந்து உடச்சி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சொல்லுங்கள், அது கேட்க தானே நான் வந்து நின்றுட்டுருக்கேன், சொல்லுங்கள், எதுனாலுமே எனக்கு ஒரு கிளாரிட்டி வேணும்ல, இப்போ நான் யாருக்காக வெயிட் பண்ணுறேன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது எப்படி சார் என் மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சும் எனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை பற்றியும் தெரிஞ்சும் உங்களால் எப்படி எதுவுமே நடக்காத மாதிரி பேச முடியுது அப்படின்றாரு நிவின். உடனே வந்து இவருக்கு சுர்ருன்னு ஏறிடுது விஜய்க்கு. உடனே வந்து சொல்கிறாங்க, தொப்பார் காவேரியை பற்றி நீ பேசாத, காவேரி வந்து என்னோட ஒய்ஃப் சரியா, அவள் வந்து உன்னை விட்டு கம்ப்ளீட்டாக மூவ் ஆன் ஆயிட்டாயா, உனக்கு தெரியுதா இல்லையா? அது ஏன் ஹாஸ்பிட்டலில் வந்து நான் வந்து போன்னு சொல்லி சொல்லும் போதே உனக்கு வந்து இது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன், உனக்கு புரியலையா சொல்லு, புரியலையா? ஆரம்பத்தில் எனக்கும் காவேரிக்கும் செட் ஆகாமல் இருந்தது தான், ஆனால் இப்போது அப்படி கிடையாது. மியூச்சுவலாக நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக நினச்சி வாழ ஆரம்பித்து ரொம்ப நாள் ஆச்சு. காவேரி மனசுலேயும் இதுதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். காவேரி காவேரி my Pyaar, அவள் என்னோட லவ், என் மனசு முழுக்க அவள் தான் இருக்கா, அவளை யாருக்காகவும் எதுக்காகவும் என்னால் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு விஜயே. ஆனால் நிவின் வந்து உடஞ்சி போயிடுறாருங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், ஓகே நம்மளுக்கு வந்து விஜய் காவேரி தான் ஒன்றா இருக்கணும் அப்படின்றத வந்து நம்ம எல்லாருமே நினச்சாலுமே கான்ட்ராக்ட் மேரேஜ்ன்றது ஒரு விஷயம் கிடையாது, ஒரு பேப்பர்னால ரெண்டு பேரை பிரிக்க முடியாது அப்படின்றது எல்லாமே ரைட்டு தான். அப்படி இருந்தாலுமே இப்போ பார்த்தீங்கன்னா நிவினை பார்க்கும்போது ரொம்ப பாவமாக தான் இருக்குது. அதை வந்து நம்ம இல்லைன்னு சொல்லவே முடியாது. உடனே வந்து நிவின் வந்து சொல்கிறாரு, உனக்கு வந்து ஹாஸ்பிட்டல்லே தெரிஞ்சிருக்கணுமே அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் யமுனா வந்து முடியாமல் படுத்திருந்தப்போ அவள் பக்கத்துலேயே தானே நீ இருந்த, ஆனால் அவள் என்ன தானே தேடினா சொல்லியா, என்ன தானே தேடினா, என்னை பார்த்ததும் அவள் எப்படி ஓடி வந்தா பார்த்தல்ல, அதெல்லாம் பார்த்து கூட உனக்கு புரியலையா, உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினச்சேனே, நீ நல்ல புத்திசாலியான பையன் தானே, இது கூட உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து நிவின் வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து ஸ்டார்டிங்கில் ஹோப் கொடுத்தது யாரு, நீங்கள் தானே, நீங்கள் தானே சொல்லுங்கள், நீங்கள் சொன்ன அந்த ஒரு விஷயத்துக்காக தானே நான் வந்து அதை நம்பிக்கையை வந்து வச்சுட்டு உக்காந்துட்டு இருந்தேன். நான் எப்பயோ காவேரியோட ஃபேமிலியிலேருந்து விலகிட்டேன் நான், ஆனால் நீங்கள் தான் வந்து சொன்னீங்க இந்த மாதிரி வந்து கான்ட்ராக்டு கல்யாணம் அப்படின்லாம் சொல்லி எனக்கு வந்து நம்பிக்கையை நீங்கள் தான் வந்து கொடுத்தீங்க. இப்போது இந்த கான்ட்ராக்ட் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் காவேரியோட நிலமை என்ன, எல்லாம் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை பிரச்சனைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும் இன்னுமா புரியல, நான் இவ்வளோ தூரம் சொல்லியா உனக்கு வந்து புரியல, காவேரியை என்னால் விட முடியாது புரியுதா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து நிவினுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி இதாக போயிடுது. என்னையா நானும் பார்த்துட்டே இருக்கேன், சும்மா கான்ட்ராக்டு கான்ட்ராக்டுன்னு அதை பற்றியே சொல்லிட்டு இருக்கேன், என்னையா பெரிய கான்ட்ராக்டு, அதுதான் நான் பண்ண பெரிய முட்டாள்தனம்னு சொல்லிட்டு நான் வந்து நினச்சிட்ருக்கேன். என்னோட சுயநலத்துக்காக காவேரியோட தேவையை வந்து அப்போ நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன், காவேரியோட சுச்சுவேஷனை வந்து அப்போ நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன், இல்லைன்னு சொல்லி சொல்லலை. சொல்லப்போனால் அதுக்கப்புறம் எனக்கு வந்து காவேரி மேலே பெருசாக இன்ட்ரெஸ்ட் கூட எதுவுமே இருந்ததில்லை, அவளை ஒரு பொருட்டாவே நான் வந்து மதித்ததே கிடையாது. ஆனால் போக போக தான் தெரிஞ்சது காவேரி வந்து எனக்கு எவ்வளோ பெரிய பொக்கிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் தெரிஞ்சது. இப்போது அவள் இல்லாமல் என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது அப்படின்ற சுச்சுவேஷனுக்கு நான் வந்து வந்துட்டேன், புரியுதா? அதனால் இந்த கான்ட்ராக்டு அது இதுன்னு சொல்கிறது எல்லாமே விட்டுரு. இப்போ அந்த கான்ட்ராக்ட்கே வேல்யூ இல்லைன்னு உனக்கு தெரிஞ்சு போச்சுல்ல, அப்புறம் உனக்கு என்னையா பிரச்சனை, இப்போ தெரிஞ்சுக்கோ, காவேரி கம்ப்ளீட்டாக மூவ் ஆன் ஆயிட்டா, அவள் மனசில் துளி கூட நீ இல்லை, புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்து நிவின் வந்து சொல்கிறாங்க, எனக்கு ஹாஸ்பிட்டல்லையே அது வந்து ஃபீல் ஆயிடுச்சு, காவேரி வந்து என்னை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டான்னு சொல்லிட்டு ஃபீல் ஆயிடுச்சு, இருந்தாலும் இந்த கான்ட்ராக்டு அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் நான் வந்து அவளை எல்லாத்தையுமே நான் வந்து தாங்கிட்டு அங்கே வந்து நின்றுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் இப்போ தெரிஞ்சு போச்சுல்ல, அந்த கான்ட்ராக்ட்க்கு வேல்யூ இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, காவேரி வந்து உங்களை மாதிரியே அவளும் உங்களை நினச்சிட்டு உங்கள் கூட அவள் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு வந்து அதுவே போதும், எந்த விதத்துலையும் நான் வந்து காவேரியை வந்து டிஸ்டர்பே கண்டிப்பாக வந்து பண்ண மாட்டேன், எங்கே இருந்தாலும் அவள் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு வந்து அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து இந்த பக்கம் திரும்பி நின்றுட்டு அப்படியே உடஞ்சி போய் அழறாரு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் அவரும் வந்து ஐயோ என்னடா இவனை இப்படி திட்டிட்டோமே, நம்ம தானே ஒரு ஃபால்ஸ் ஹோப் கொடுத்தோம், ஆனால் இப்படி இந்த மாதிரி திட்டிட்டோமே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சாரி பிரதர், நீங்கள் வந்து கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட்னு அதை பற்றியே பேசவும் தான் எனக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி எகிரிடுச்சு, காவேரி மேலே உரிமை இருக்கிற மாதிரியே நீங்கள் பேசினதை என்னால் வந்து தாங்கிக்க முடியல, என்னை தவிர வேறு யாருக்கும் காவேரி மேலே உரிமை இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு நினப்பு என் மனசில் வந்து வந்து ரொம்ப நாள் ஆச்சு. அதனால தான் நீங்கள் காவேரி பற்றி பேசினதும் நான் வந்து ரைஸ் ஆகிட்டேன். நான் அந்த மாதிரி பேசியிருக்கக்கூடாது, சாரி, உங்களுக்கு வந்து ஃபால்ஸான ஒரு ஹோப்பை வந்து கொடுத்துட்டேன் தான், இல்லைன்னு சொல்லி சொல்ல, ஆனால் இப்போ நான் வந்து அது தப்புன்றதை உண உணர்ந்துட்டேன். என்னால் காவேரி இல்லாமல் இருக்க முடியாது. ஸோ நீங்கள் வந்து அதை பற்றி நீங்கள் யோசிக்கவே தேவையில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நிவின் வந்து சொல்கிறாரு, சரி ஓகே, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு ஓகே தான், எனக்கு அதை பற்றி ஒன்றும் இல்லை, என்னால் காவேரியோட லைஃப்பில் எந்த தொந்தரவும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே வந்து இருக்காது, நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு கிளம்புறாரு. ஏய் ஏய் நில்லுப்பா, என்னப்பா நீ பாட்டுக்கு வந்துட்டு கிளம்புற அப்படின்னு சொல்லி சொன்னதும், அதுதான் நான் வந்து சொல்லிட்டேன்ல, நீங்களும் சொல்லிட்டீங்க, நீ எங்கள் காவேரி வந்து இனிமேல் உங்களோட தான் இருக்க போகிற அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லிட்டீங்க, அதுக்கப்புறம் நான் இங்கே நிற்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி நிவின் வந்து சொல்ல, நான் வந்ததே யமுனாவை பற்றி பேசதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எப்படி பிரதர், இப்போ நீங்கள் காவேரி விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுங்கள், அவள் வந்து உங்களோட ஒய்ஃப்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஓகே, அதில் வந்து ஒரு நியாயம் இருக்குது, அதில் வந்து இனிமேல் நான் வந்து தலையிடவே மாட்டேன், அவளை பற்றி நான் பேசவும் மாட்டேன். ஆனால் யமுனா விஷயத்தில் நீங்கள் எப்படி என்னை வந்து கட்டாயப்படுத்த முடியும்? எனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த ஏற்றுக்க சொல்லி நீங்கள் எப்படி வந்து சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னதும், ஐயோ நான் சொல்கிறது ஃபஸ்ட்டு கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க, யமுனா வந்து காவேரி மாதிரியே ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு. இப்போ நான் வந்து காவேரியை விருப்பமே இல்லாமல் கல்யாணம் பண்ணி ஒரு கட்டாயத்தின் பேரில் கல்யாணம் பண்ணிருந்தாலும் என் லைஃப்பில் ஒரு மேஜிக் நடந்ததில்லை. இப்போ காவேரி இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுன்னு நான் சொல்கிறேன்ல, உடச்சி சொல்கிறேன்ல, அதே மாதிரி யமுனாவும் உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு மேஜிக் வந்து பண்ணுவா, உங்களை வந்து கண்டிப்பாக வந்து நல்லா பார்த்துப்பா, நீங்கள் வந்து அவளை ஏற்றுக்கோங்க, உங்களுக்காக ஒரு பொண்ணு சூசைட் பண்ணுற வரைக்கும் போயிருக்கா, நீங்கள் ஏன் அதை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, இதே வந்து எத்தனை பேர் தான் சொல்லி சொல்லி என்னை வந்து எமோஷ்னல் பிளாக்மெயில் வந்து பண்ணுவீங்க. சூசைட் பண்ண ட்ரை பண்ணுறான்றதுக்காக எனக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டு என்னால் எப்படி வாழ முடியும், அதை பற்றி நீங்கள் யாருமே வந்து நினைக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு இவர் வந்து சொல்கிறாரு, அப்படியெல்லாம் நீங்கள் சொல்லிட்டு விலகிட முடியாது பிரதர், ஏன்னா நீங்கள் வந்து யமுனாவை வந்து காலேஜில் போய் பார்த்துருக்கீங்க, அவளோட பேசிருக்கீங்க, ரெஸ்டாரண்ட் கூட்டிகிட்டு போயிருக்கீங்க, கிட்டத்தட்ட ஒரு லவ்வர் மாதிரி அவட்ட நடந்துட்டு இருக்கீங்க அப்படின்னது போதும் பிரதர் போதும், இனிமேல் இந்த லவ்வர் அப்படின்ற வார்த்தையெல்லாம் நீங்கள் எதுவுமே வந்து சொல்லாதீங்க. நான் ஏன் அந்த மாதிரி நடந்துக்கிட்டேன், யாருக்காக அந்த மாதிரி நடந்துக்கிட்டேன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் பண்ண தப்பே அதுதான். நான் வந்து காவேரியோட ஃபேமிலியை விட்டு மூவ் ஆன் பண்ணதோட அப்படியே நான் வந்து போயிட்டு இருந்திருப்பேன். இந்த விஷயத்துக்குள்ளார என்னை இழுத்து விட்டதே நீங்கள் தான். அப்படி இருந்தும் இப்போ வந்து என்னை நீங்கள் கம்பல் பண்ணுறதுல எந்த விதத்தில் நியாயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு நிவின். அவர் கேட்குறது கரெக்டு தான். அவர் அப்பயே வந்து காவேரி விட்டு விலகி தான் போயிட்டு இருந்தாரு. ஆனால் வந்து இவரை உள்ளே வந்து கூட்டிகிட்டு வந்தது அவர் தான். அவங்களுக்கு ஒரு யமுனாக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் வந்து நிவின் வந்து பழகுனாரு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளார நல்ல சூடான வாக்குவாதம் வந்து போயிட்டுருக்கு. இப்போ வந்து காவேரி விஷயம் பொறுத்த வரைக்கும் நிவினுக்கு ஒரு கிளாரிட்டி வந்து கிடச்சிருச்சு. ஸோ அவங்களோட லைஃப்பில் நான் வரமாட்டேன் அப்படின்றத வந்து சொல்லிட்டாரு. இப்போ யமுனாவை வந்து ஏற்றுக்க வைக்கணும் விஜய்.
அந்த ஒரு வாக்குவாதத்தில் தான் இப்போ இவங்க ரெண்டு பேருமே வந்து இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு எபிசோடு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. விஜய் வந்து அவரோட ஸ்டாண்டில் நின்னது, நிவினை வந்து பார்க்குறதுக்கே பாவமாக இருந்தது. அது எல்லாமே ஓகே தான். ஆனால் எபிசோடு பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தது இன்னைக்கு. விஜய் வந்து அவர் மனசில் இருந்ததை உடச்சே சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் நிவின் வந்து தெளிவாயிடுவாருன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பார்க்கலாம் யமுனாவை வந்து எந்த விதத்தில் ஏற்றுக்க வைக்கிறாரு அப்படின்றத பற்றி இனிமே தான் நம்ம வந்து நெக்ஸ்ட் வீக் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஐக்கானில் ஆல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.